அயலக தமிழர்களின் வலியையும் அவர்கள் கடந்து போன வழியையும் நமக்கு காட்டினவர் அவர் குறிஞ்சி வேந்தன் அவர்கள்.
இங்கிருந்து லட்சக்கணக்கான மக்கள் ஆடு மாடுகளைப் போல இந்த கப்பலில் ஏற்றி கொண்டு போகிறத பற்றி பேசியவர் ஒரே ஒருவர் தான். அந்த மகாகவினுடைய பாதங்களில் இந்த விருதினை நான் வைப்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகின்றேன்.
ஒரு ரிசர்ச்சராக நீங்கள் வந்து ஒரு அங்கே போய் அவங்கள பார்க்க போகிறீங்க, அவங்கள பற்றி ஆய்வு செய்ய போகிறீங்க. உங்கள் கண் வழியாக வந்து அந்த தமிழர்களோட புலம்பெயர் தமிழர்களோட வாழ்க்கை எப்படி இருந்துச்சு, நீங்கள் என்னென்ன மாதிரியான விஷயங்களை எதிர்கொண்டீங்க?
முதல்ல வந்து ரொம்ப இந்த மெயின்லேண்ட் சொல்லப்படுகின்ற தாயகத்தை விட்டு ரொம்ப தூரம் தள்ளி போனவங்க இந்த பிரச்சனைகளை சந்திச்சாங்க. இப்போ இங்கேருந்து 10.5 மணி நேரம் பிரான்ஸ்க்கு போய் பிரான்ஸ்லேருந்து 8.5 8 மணி நேரம் 9 மணி நேரம் பிரயாணம் பண்ணால் தான் நீங்கள் மர்த்தினிக்கோ குவாதலுப்போ போக முடியும். போகும்போது ஒரு தலைமுறை 2 தலைமுறை வரைக்கும் தமிழ் பேசுகிறாங்க அவங்க. சில பேர் அதை கொஞ்சம் திரும்பி வராங்க. அங்கேருந்து கொஞ்ச காலம் முடிச்சு இந்த ஒப்பந்த காலம் முடிஞ்சு கொஞ்சம் பேர் திரும்பி வராங்க. இன்னும் கொஞ்சம் பேர் அங்கே இருக்கக்கூடிய ஆப்பிரிக்கர்கள் இருந்தாங்க பாருங்க, அங்கே போகாமல் இருந்த ஆப்பிரிக்கர்கள் பாருங்க, அவங்கள மனம் பிடிக்கிறாங்க, திருமணம் பண்ணுறாங்க. அவங்க தமிழர்களையும் திருமணம் பண்ணிக்கிறாங்க, இதுவும் பண்ணிக்கிறாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஆப்பிரிக்காவில் திருமணம் பண்ணும்போது அவங்களுடைய மொழியை பேசக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் ஏற்படுதுங்க அவங்களுக்கு. இந்த ஆப்பிரிக்கருடைய நீங்கள் மொரீஷியஸில் ஆரம்பித்து ரியூனியன் ஆரம்பித்து சிஷல்ஸில் ஆரம்பித்து இந்த பக்கம் முழுக்க வெஸ்ட் இண்டீஸ் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆப்பிரிக்காவுடைய உடைந்த ஆப்பிரிக்க மொழியை தான் ஃப்ரெஞ்சோட கலந்து இவங்க பேசுகிறாங்க. அதில் ஒவ்வொரு வார்த்தை தமிழ் வரும், அம்மா அப்பாலாம் வருங்க, தாத்தாலாம் வருங்க, அதெல்லாம் வரும். நீங்கள் ஒவ்வொரு வீட்டு வாசல்ல நான் அன்றைக்கி சொன்ன மாதிரி அந்த இதில் சொன்ன மாதிரி ஒவ்வொரு வீட்டு வாசலையும் மதுரை வீரன் பொம்மி வெள்ளையம்மாவுக்கு ஒரு ஒரு சின்ன சின்ன கோயில் வச்சுருப்பாங்க ஒவ்வொரு வீட்டு வாசல்லையுமே. குவாதலூப்பில் எல்லா வீட்லையும் பார்க்கலாம். நீங்கள் மர்த்தினிக்கில் கண்டிப்பாக ஒவ்வொரு தெருலையும் பார்க்கலாம். நீங்கள்
எதுக்காக வச்சுருக்காங்க அது? ஏன்னா நம்மளோட பழக்கம் வந்து எல்லையில தான் சாமி இருக்கும். நீங்கள் மதுரை வீரனோ என்ன முனியாண்டியோ எல்லாம் எல்லை காத்த சாமிகள் தானே.
அன்னைக்கு வந்து போன போது அவங்க போனதெல்லாம் அந்த இது காட்டுக்கு தான் போனாங்க. அந்த காட்டை போய் கரும்பு காடாக மாற்றுறாங்க. அந்த பகுதி முழுக்க கரும்பு தாங்க. ஃபிஜி ஆகட்டும், உங்களுக்கு மர்த்தினிக் ஆகட்டும், இதெல்லாம் வந்து கடலுக்குள்ளே இருக்கிற தீவு வந்து கரும்பு தான் முளைக்கும் உங்களுக்கு. அந்த கரும்பு விவசாயத்துக்கு தான் உள்ளே போகிறாங்க. அந்த கரும்பு காட்டில் வந்து நிறைய இந்த பாம்பு அப்படைய பிரச்சனை பயங்கர, பாம்பு கடிச்சு இறந்து போனவங்க பல்லாயிரக்கணக்கான தமிழர்கள்ங்க. அப்போ வந்து இந்த காட்டு நடுக்கா ராத்திரிலலாம் காட்டுக்கு தண்ணிக்கு பாய்ச்ச போனோம், காட்டுக்கு எல்லாம் போனோம். அவன் பிரிட்டிஷ்காரன் எப்போ போகிற சொல்லணும் தெரியாது நமக்கு. அப்போ அந்த மாதிரி நேரத்துலலாம் என்ன பண்ணாங்க, தங்களை காக்கக்கூடிய தெய்வங்களாக இங்கேருந்து போகும்போது கப்பலில் அவங்க தங்களுடைய வீட்டுக்கு தெய்வங்களாம் எடுத்து தான் போனாங்க. இங்கேருந்து மாரியம்மன், காளியம்மன், முருகன், அந்த மதுரை அந்த பக்கத்துலேயும் போனாங்க, மதுரை வீரன், வெள்ளையம்மா, பொம்மி இதெல்லாம் எடுத்துகிட்டு போகிறாங்க. சில பேர் கொஞ்சம் அங்கே போனவங்க கூட என்ன பண்ணாங்க, சுண்ணாம்புலேயே செய்கிறாங்க. இந்த படிமத்தை செஞ்சு அங்கே அவங்க வீட்டு வாசலில் வைக்கிறாங்க. தங்களை காக்கிற ஒரு எல்லை சாமி எங்கே சொந்த ஊரில் வந்து எல்லையில் ஊரெல்லை வச்சாங்களோ அதை கொண்டாந்து வீட்டு வாசலே வச்சுட்டாங்க. ஏன்னா இனந்தெரியாத ஒரு நாட்டில் தங்களை காக்கக்கூடிய தெய்வம் இது மட்டும்தான் அவங்க நம்பினாங்க அவங்க. அப்போ அந்த மாதிரி அந்த கடவுள்களுக்கு இன்னை வரைக்கும் அந்த ஒரு வாசலில் தொட்டு கும்பிடாம போகவே மாட்டாங்க. ஆனால் ஷூக்கெல்லாம் போட்டுக்கிட்டு தான் போய் சாமி வீட்டுக்குள்ளேயே ஷூ போட்டு திரிவாங்க எல்லாருமே. ஆனால் அந்த மதுரை வீரம் பொம்மி அம்மா பொம்மி வெள்ளையம்மான்னா அவங்களுக்கு புரியும். இப்போ வரைக்கும் கூத்தெல்லாம் ஆடுவாங்க.
நீங்கள் வெஸ்ட் இண்டீஸ்லாம் பார்த்தீங்கன்னா கூத்தாடுவாங்க நல்லா. ஹரிச்சந்திரன் கதை, இந்த மதுரை வீரன் கதை, நல்லத்தங்கால் கதையெல்லாம் நல்லா கூத்தாடுவாங்க. நானே பார்த்துருக்கேன் நிறையா. அதை ரோமன் லெட்டரில் எழுதி வச்சுக்குவாங்க. ஏன்னா மொழி மறந்து போனதுனால. மாரியம்மன் தாலாகட்டும் எல்லா நாடகமும் அவங்க ரோமன் வடிவத்தில் எழுதி வச்சுக்கிட்டு அதை வந்து என்ன பண்ணுவாங்க கேட்டிங்கன்னா அப்படியே அதை வாசிப்பாங்க. ஆனால் நீங்கள் பார்க்கும்போது அது தமிழாக இருக்கும். ஆனால் உள்ளே போய் அந்த வரி வடிவத்தில் பார்க்கும்போது, ஸ்கிரிப்டில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அது வந்து ரோமன் லெட்டரில். இப்போ நம்ம எழுதுகிறோம்ல இதில் வாட்ஸ்அப்பில், அதே தான் தங்கிலீஷ் தாங்க, அதுதான் அவங்க பயன்படுத்துகிறாங்க. அப்போ இந்த மாதிரி என்ன பண்ணாங்க, அந்த பேர்கள் என்ன பண்ணுறது கேட்டிங்கன்னா, தெய்வத்தோட பேர் அப்பா அம்மா சொல்லிட்டாங்க, தெய்வத்தோட சுப்பிரமணியாக இருக்கலாம், ஆறுமுகமாக இருக்கலாம், அது அந்த பேர்களெல்லாம் உச்சரிப்பு மாறிடும். அப்படியே கொஞ்சம் ஃப்ரெஞ்சு கலந்து, இல்லை இந்த ஆப்பிரிக்க மொழி கலந்து அப்படியே பேர் வந்து அப்படி சுப்பிரமணின்னு நம்ம போய் கிட்ட போய் பார்த்தா தெரியும், ஆரோமுகம் அப்படின்வாங்க,
மூன்சாமி நீங்க ஒரு பையனோட முனுசாமி கிடையாது,
மூன் சாமின்வாங்க, மூன் சாமி அப்படின்வாங்க. கிட்டத்தட்ட அவங்களாம் 18, 19ஆம் நூற்றாண்டு ஆரம்பத்திலே போயிடுறாங்க இந்த மேற்கிந்திய தீவுகளுக்கெல்லாம். அதுக்கு பிறகு ஒரு பெரிய தொடர்பே இல்லாமல் போயிடுச்சு அவங்களுக்கு தாயகத்தோட. ரொம்ப தொடர்பே இல்லைங்க அவங்களுக்கு. இங்கேருந்து போகிறவங்க தான் இருக்காங்களே தவிர அங்கேருந்து வரக்கூடியவங்க யாருமே இருக்குது. அப்போ இவங்களுக்கு மொழியுடைய புழக்கம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சு பிரெஞ்சு ஆதிக்கம். ஏன்னா அவங்களுடைய மேலாளர்கள், மேனேஜர் என்ன பேசுகிறாங்கன்னா பிரெஞ்சில் தான் பேசுகிறாங்க. அப்போ பிரெஞ்சை கற்றுக்க வேண்டிய கட்டாயம் அவங்களுக்கு இயல்பாக வந்தது. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக பண்பாடு நிற்கிது இன்னை வரைக்கும். ஆனால் மொழி மறந்து போச்சு, மொழி இல்லை இன்னைக்கு கூட. தைப்பூசம், காவடி குத்துறது, வேல் அலகு குத்துறதெல்லாம் பயங்கரமாக இருக்குங்க. நீங்கள் உலகத்தில் புலம்பெயர் தமிழருடைய முதன்மையான விழான்னு சொன்னால் தீபாவளியோ பொங்கலோ கிடையாதுங்க, தைப்பூசம் தான். நீங்கள் கண்ணீர் வரும், ஆமாம் முருகன் தாங்க, கண்ணீர் வரும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னாவே.
முருகன் தான் கண்ணீர் வரும்.
நீங்கள் சவுத் ஆப்பிரிக்காவில், தென்னாப்பிரிக்காவில், ரியூனியனில், கண்காணாத தீவில், குவாதலூப்பில், மரத்தினிக்கெல்லாம் பார்த்தா தீ மிதிப்பாங்க. நீங்கள் வேலை குத்திக்கிட்டு தீயை மிதிச்சுக்கிட்டு நீங்கள் இதெல்லாம் பார்க்க முடியுமா எங்கேயாச்சும்? அங்கே தான் பார்க்க முடியும் அதெல்லாம். இங்கே tamilnadu டில் கூட அதெல்லாம் அருகி போயிருச்சு உங்களுக்கு. நான் ஒரு விஷயம் சொன்னால் அது பல பேர் எடுத்து சொன்னாங்க எனக்கு எழுதும்போது, நீங்கள் வந்து எல்லாரும் வந்து அங்கேருந்து வேர்களை தேடி இங்கே வராங்கன்னு. ஆனால் வந்து உண்மையிலேயே நம்முடைய வேர்களை தேடணும்னா 17ஆம் நூற்றாண்டில் தமிழ் எப்படி இருந்தால், 18ஆம் நூற்றாண்டில் எப்படி தமிழாக இருந்தால், அவன் பண்பாடு என்ன தெரிஞ்சுக்கணும்னா அங்கே போய் தான் தேடணும்னு நீங்கள் சொன்னீங்களே அந்த நீயா நானால, அது வந்து உண்மைதான் அப்படின்றத நாங்கள் புரிஞ்சுக்கிறோம்னு சொல்கிறாங்க எல்லாருமே. அது உண்மைதான். அது நீங்கள் இன்னைக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா அடுப்பு கூட்டி சமையல் செய்கிறது, உலக்க பயன்பாடு. நீங்கள் பர்மாலெல்லாம் இன்னை வரைக்கும் அரைச்சி தான், அம்மியில் அரைச்சி தான் குழம்பு வைப்பாங்க.
மிக்சி வந்துருச்சு இல்லை அவங்களுக்கு சேரல.
அதை பற்றி அவங்களுக்கு வந்து அதை பற்றி இது கிடையாதுங்க, அரைச்சி தான் குழம்பு. ஐராவதி டெல்டா பகுதியை பார்த்தீங்கன்னா வளம் மிகுந்ததுங்க. நீங்கள் கப்பல் வந்து நதியில் போகிறத நான் அந்த ஊரில் தான் பார்த்துருக்கேன். மிகப்பெரிய கப்பல் இருக்குது பார்த்தீங்களா, கடலில் போமே, அந்த கப்பல் வந்து நதியில் போகிறத நான் அந்த ஊரில் தான் பார்த்துருக்கிறேன். நான் கிட்டத்தட்ட ஒரு 14-15 முறை போயிருக்கேன் பர்மாக்கு. என்னுடைய முழுக்க ஆய்வுகள்லாம் அங்கே தாங்க அதிகங்க. எனக்கு தெரிஞ்ச உலகத்தில் விருந்தோம்பல் பண்புல தலை சிறந்து நிற்கிற தமிழர்கள்லாம் பர்மா தமிழர்கள். அவங்கள தொட்டுக்க ஆளே கிடையாது உண்மையிலே. அவங்களுடைய பண்பாடு, அவங்களுடைய பழக்க வழக்கம், அந்த அண்ணன் அப்படின்னு கூப்பிட்ற அந்த மரியாதை, வாங்கண்ணே அப்படின்வாங்க. யாராக இருந்தாலும் பெண்கள் யார் வழியில் பார்த்தா கூட, சாப்பிட்ற கடையில் இருந்தால் கூட அந்த பெண்கள் என்ன பண்ணுவாங்க, அண்ணன் வாங்கண்ணே அப்படின்வாங்க. வயதில் குறைஞ்ச கூட அண்ணன் கூப்பிடுவாங்க. இப்போ கோயம்புத்தூர்ல தானே அண்ணன் கூப்பிட்றாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் அங்கே தான் நான் பார்த்துருக்கேன் நிறைய பேர் அண்ணன் கூப்பிடுவாங்க, பெரியவங்க வந்து சின்ன பிள்ளைங்க கூட. இப்போ இருக்கக்கூடிய 90 வயசு உள்ளவங்க, ஒரு 95 வயசு இருக்கிறவங்க, 85 வயசு உள்ளவங்கலாம் பார்த்தீங்கன்னா, நீங்கள் தஞ்சை மாவட்டத்தில் ஒரு 2 நூற்றாண்டுக்கு முன்னாடி எப்படி பேசுனாங்களோ அங்கே கேட்கலாம் நீங்கள். ஒரு இரவு நாங்கள் வந்து ரங்கூன்லேருந்து மோல்மின்னு ஒரு இரவு பயணம், பெரிய பயணம், 400-500 கிலோமீட்டர் தூரம் உள்ள பயணங்க. பேருந்தில் அவங்க 2 பேரும் வெத்தலை பாக்கு போட்டு பேசிக்கிட்டே வராங்க. ஒரு வயசானவரும் 45 வயசு வரும், மற்றவங்களாம் உச்சு உச்சுன்றாங்க. ஒரு ஏசி இதுங்க. இவங்க 2 பேரும் பேச நம்ம ஊர் இதில் பேசுகிறாங்க, அதுரா தம்பி அப்படின்னு சொல்லி அப்படியே நான் அதுக்கு பின்னாடி உட்காந்து அதை அப்படியே ரசித்து கேட்டுக்கிட்டே வரேன். நானும் தூங்கலை அந்த இரவு முழுக்க அப்படின்னாங்க. உங்க இடம் கிடைக்கும் போதெல்லாம் புளிச்சு புளிச்சுன்னு துப்பிடுறாங்க வெத்தலை பாக்க. அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த வெத்தலை பாக்கு நான் இரவுல ஒரு 15 வாட்டி வெத்தலை பாக்கு போட்டிருப்பாங்க. நடுவில் ஒரு இடத்துல சாப்பிட்றதுக்கு இடத்துல இருந்துட்டாங்க. நான் அப்போ போய் அவங்ககிட்ட பேசிட்டு நான் அவங்ககிட்ட அப்புறம் வந்து ரொம்ப அருமையாக அவங்க நண்பராக இருந்தாங்க வச்சுக்கோங்க. வயசான தாத்தா, ஒரு 85 வயசு தாத்தா, அசல் தஞ்சை மாவட்டத்துடைய பேச்சுங்க. ரோஸ் ஹில்னு ஒரு பகுதி, அந்த பகுதியில் நிறைய தமிழர்கள் அடர்ந்து வாழக்கூடிய பகுதிங்க. அந்த பகுதியில் அப்படியே வெத்தலை கொடிகள்லாம் சாலையிலே முளைச்சிருக்கும் நிறைய தமிழர்கள் இருக்கக்கூடிய பகுதியிலலாம். நீங்கள் நான் அப்படியே நின்று நின்று போவேன். நான் ரொம்ப தூரம் நடந்து போகிற ஒரு பழக்கம் வச்சுக்குவேன் நான். அப்போ அந்த பெண்கள் பாடக்கூடியதெல்லாம் போனால் டக்குன்னு உள்ள நுழைஞ்சிருப்பேன். நான் யார் என்னென்னு அறிமுகப்படுத்திக்குவேன். அது அப்படியே பேச்சுவாக்கில் போய் அந்த காலத்து சினிமா பாட்டெலாம் பாட சொல்லுவாங்க. சிவகவியிலேருந்து அவங்க கேட்டது, இங்கேருந்து ரெக்கார்டில் கேட்டது, இந்த தட்டில் போய் கேட்டது, இதெல்லாம் இந்தியாவே பார்த்ததில்லை அவங்கெல்லாம். ஆனால் அவங்க அந்த காலத்தில் கேட்ட ஒரு பாசமலராக இருக்கும், ஏதாவது ஒன்று இருக்கும், ஏதாவது ஒரு பாடலாக இருக்கும், கண்ணீர் சிந்துவாங்க கேட்கும்போது அவங்க அதெல்லாம். இப்படியான என்னுடைய அனுபவம் வந்து அவங்க வந்து ரொம்ப இப்போ இனிமேல கூட என்னால் கூட அந்த அனுபவத்தை பெற முடியாது. ஏன்னா அவங்கெல்லாம் கிட்டத்தட்ட முடிஞ்சிருச்சு, அவங்க வாழ்க்கையெல்லாம் முடிஞ்சிருச்சுங்க. இன்றைக்கி இருக்கக்கூடியது புதிய தலைமுறை, இன்றைக்கி இருக்கக்கூடியது அவங்களுக்கு வந்து பழைய தலைமுறையுடைய வரலாறு கூட தெரியாது உண்மையில். மலேசியாவுடைய புலம்பெயர்ந்து வாழ்ந்த தமிழர்களையே இந்திய பெருநாடு நன்றி செலுத்த வேண்டிய ஒரு தமிழர்கள் சொன்னால் அது கண்டிப்பாக மலேசிய தமிழர்கள். 1920, 15 எல்லாம் பார்த்தீங்கன்னா காந்தி வந்து 1890கள்லேயே போகிறாரு இதுக்கு, தென்னாப்பிரிக்காவுக்கு. அவர் வந்து ஒரு சாதாரண ஒரு வக்கீல், அவர் பேரிஸ்டர் படித்தார். அவர் ஒரு வெற்றி பெற்ற ஒரு வழக்கறிஞர் சொல்ல முடியாது. ஒரு சாதாரண ஒரு வழக்காடுறது கூட திணறிக்கிட்டு இருந்த ஒரு ரொம்ப கூச்ச சுபாவம் உள்ளவருங்க அவர். ஒரு குமாஸ்தா மாதிரி தான் அங்கே போனாருங்க அவர். ஆனால் அவரை வந்து அவர் ஒரு வழக்கை முதல்ல கையில் எடுத்தாருன்னா அந்த வழக்கு வந்து பாலசுந்தரன்ற ஒரு தமிழனோட வழக்கு தான். அவரை வந்து கரும்பு தோட்டத்தில் அவங்க வந்து அவரோட வெள்ளைக்கார முதலாளி வந்து ஓங்கி அடித்து பல்ல குத்தி உடச்சிடறான்.
சவுத் ஆப்பிரிக்கா.
சவுத் ஆப்பிரிக்கா, தென்னாப்பிரிக்காவில். அப்போ அழுதுகிட்டே போய் காந்தின்னு ஒருத்தர் இருக்கிறாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ணா, அவர் பார்ப்பதற்கு காந்தியும் பார்த்தா வந்து நம்முடைய தென்னிந்திய சாயல் அப்போ கொஞ்சம் அவங்களோட கொஞ்சம் பழகிறது அப்படிலாம் இருந்தார். அங்கே போய் ஒரு வக்கீல் இருக்கான்னு ஒரே ஒரு எதேச்சியாக போனப்பறம் தான் இந்த வழக்கை எடுத்துக்கிட்டு வெற்றி பெறாங்க காந்தி. காந்தி வெற்றி பெற்ற முதல் வழக்கு ஒரு தமிழனுடைய வழக்கு தான், பாலசுப்ரமணியன்.
பாலசுப்ரமணியத்தோட வழக்கு.
காந்தி அப்புறம் தான் அந்த தமிழனுடைய வாழ்க்கை முறையை ரொம்ப பாராட்டுறாரு. இந்தியன் ஒப்பீனியன் ஒரு இதழ் நடத்துறாரு, குஜராத்தில் நடத்துறாரு, ஹிந்தியில் நடத்துறாரு, இங்கிலீஷில் நடத்துறாரு. ஆனால் அவர் குஜராத்திகளோடு பேசும்போதெல்லாம் சொல்றாரு, தமிழர்களை பாருங்கள், அவங்களுடைய அர்ப்பணிப்பு உணர்வை பாருங்க, தமிழர்கள், அப்புறம் அதுக்கப்புறம் தெலுங்கர்கள், இவங்க ரெண்டு பேருமே பாருங்க, மிக முக்கியமாக தமிழர்களை பாருங்க, நீங்கள் இவங்கள மாதிரி உழைங்க, நீங்கள் அவங்களுடைய பண்பாடு பாருங்க, எப்படி கட்டி காக்குறாங்க அந்த இதுலையும், மொழி ஆர்வம் அவங்களுக்கு எப்படி இருக்கு பாருங்க, தாய்மொழி மேலே பற்று இருக்கு பாருங்க அவங்களுக்கு. அப்போ தமிழர்கள் தமிழ்லேயே பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ காந்தியடிகள் வந்து இந்த சத்தியாகிரகத்தை போரெல்லாம் அங்கே அவங்க அந்த காந்தியடிகள் வந்து வெள்ளோட்டமாக அந்த சத்தியாகிரகத்தை முயற்சி பண்ணி பரிச்சார்த்தமாக அதை முயற்சி செய்த களம் வந்து தென்னாப்பிரிக்காங்க. அந்த களத்திலே களபலியாக தங்களை தந்தவர்கள் தமிழர்கள். நாகப்பன் அப்படின்னு ஒருத்தர், நாராயணசாமின்னு முதல் பலி அவர் தான். இந்த கப்பல் அவர் வந்து சத்தியாகிரகத்தில் அறப்போராட்டத்தில் ஈடுபட்டதுனால வெள்ளைக்காரன் பிடிச்சி கப்பலில் ஏற்றி குளிர் மிகுந்த அந்த கடல்லையே சுற்றிக்கிட்டு இருக்கிறான், நீ அப்படியே சாகு அப்படின்னு. ஸோ சாப்பாடு கப்பாடு ஒன்றும் தெரியாமல் அந்த குளிர்ச்சியான அந்த கடலில் மேல் அந்த மேல் டெக் அங்கே வந்து ஓப்பன் அப்படியே திறந்த வெளியில் விட்டுறான், அப்படியே இறந்து போயிடறாங்க. சுருண்டு போய் விழுந்து இறந்துறாரு கொஞ்ச நாளில். அவரை தூக்கி அப்படியே இந்த தெலகோவா அப்படி வளைகுடால தூக்கி பேல கொண்டு போய் போட்டுறாங்க. முதல் பலி அவர் நாராயணசாமி. அடுத்ததுனா சாமி நாகப்பன் போய் சிறைச்சாலையில் போய் இருந்து வள்ளியம்மைக்கு முன்னாடியே ரெண்டாவது பலி வந்து சாமி நாகப்பன் அப்படின்னு. மூன்றாவது தான் தில்லையாடி வள்ளியம்மை. அப்போ வள்ளியம்மையுடைய தியாகம் 16 வயசு தான் அவர். அப்போ அந்த தியாகம்லாம் அவரை வந்து ரொம்ப இதாக்குது. இந்த மூன்று பேருடைய வாழ்க்கை தான், இந்த மூன்று பேர் தான் எனக்கு சத்தியாகிரகத்தை கற்றுக் கொடுத்தவர்னு சொல்றாரு அவர். அதை பதிவு பண்றாரு இந்தியன் ஒப்பீனியனில்.
அதை வந்து செய்ய முடியும். அது வந்து மக்கள் வந்து வருவாங்க.
எந்த விதமான வன்முறையும் கை கொள்ளாமல் நியூ காஸ்டிலேருந்து இதில் நடக்கிறாங்க. ஒரு பெரிய பேரணி அது, பெண்களுடைய உரிமையை வேண்டி. இந்து முறைப்படி செய்த திருமணங்கள் செல்லாதுன்னு அறிவிக்கிறாங்க தென்னாப்பிரிக்காவில். கிறிஸ்தவ முறைப்படி செய்கிற திருமணங்கள் செல்லும்னு சொன்னோடனே அப்போ அவர்கள் வந்து அப்படி சொன்னு இருந்தா அவர்கள் இந்த குறிப்பிட்டவனுக்கு வந்து வைப்பாட்டிகளாக மட்டுமே கருதப்படுவார்கள் அப்படின்னு சொல்லி ஒரு இது சொல்லிடுறாங்க. ஏற்றுக்க முடியாமல் தான் இவங்க பெரிய பேரணி போகிறாங்க பெண்கள் எல்லாருமே. அப்போ இது மாதிரி மானம் பெரிதுன்னு வாழக்கூடிய அந்த இனம்னால அப்படி போகிறாங்க அவங்க. அப்போ இதில் வந்து தமிழர்கள், குறிப்பிட்ட அளவு தெலுங்கர்கள், இவங்க எல்லாருமே சேர்ந்துடுறாங்க முதல்ல. இப்போ பெரிய பெண்கள் மட்டுமே நடந்த பேரணி அது. கஸ்தூரிபா காந்திக்கு தலைமையேற்ற பேரணி அது. அப்படியான இதில் தான் வெள்ளையம்மாள் கூட போய் இதாக வராங்க அவங்களுக்கு. தில்லையாடி வள்ளியம்மை. தில்லையாடி வள்ளியம்மைக்கு அம்மா ஊர் தான் அது, அப்பா ஊர் வந்து பாண்டிச்சேரிங்க. பல பேருக்கு தெரியாது. அப்போ அவர் இந்தியாவுக்குள்ளே வரும்போது, இந்தியாவுக்கே திரும்பி போகலான்னு வரும்போது அவர் முதல்ல வர்ற இடம் வந்து எல்லாத்தையும் படுக்க பாயெல்லாம் சுருட்டி வச்சுட்டு வர்ற இடம் வந்து இங்கே தான், தில்லையாடி தான் வராரு. தில்லையாடி வந்து அந்த குடும்பங்களை சந்திக்கிறது வராரு. தில்லையாடி வள்ளியம்மையோட குடும்பங்களை அவங்களாம் ரொம்ப காலம் அதுக்கு முன்னாடி ஒரு 60-70 ஆண்டுகளுக்கு முன்னாடி போயிட்டாங்க அவங்க எல்லாமே. ஆனால் அந்த குடும்பங்களை சந்திக்கிறதுக்கு வந்து தரங்கம்பாடிலேருந்து மாட்டு வண்டியில் ஏறி வராரு. அந்த வண்டிக்காரன்ட்ட கேட்க முன்னாடி வந்து உட்காந்துக்கிறாரு. அவருக்கு தாழ முடியல, எப்போ வரும் தில்லையாடி, எப்போ வந்துருச்சா வந்துருச்சா நான் அடிக்க ஒருத்தர் கேட்டே வர்றாரு. வரும் சாமி வரும் சாமின்னு சொல்லிட்டே வராரு. தில்லையாடி மண் வந்துருச்சுன்னு சொன்னா பொத்துன்னு காந்தி கீழே குதிச்சிடறாரு. கீழே குதிச்சு அப்படியே தொட்டு கும்புறாரு அந்த மண்ணை. அப்போ காந்தியை வந்து மகாத்மாவாக மாற்றிடுறது யாரு கேட்டால் தமிழர்கள். இது ஒரு பக்கம். இப்போ அந்த சத்தியாகிரகத்தை அங்கே கற்றுக்கொண்ட சத்தியாகிரகம் அவர் தான் அங்கே தமிழை படிக்கிறது காந்தி அங்கே தான். மோகா காந்தி அப்படின்னு அங்கே படிக்கிறார் அவர்.
எழுத கையெழுத்து போட
தமிழில் கையெழுத்து போறாரு. இந்த மொழி நான் என்னைக்காச்சும் படிச்சிடணும் அப்படின்றாரு. ஏன்னா டால்ஸ்டாய் வந்து இவருக்கு திருக்குறள் அறிமுகப்படுத்தி கொடுக்குறாரு. அந்த மாதிரி நிறைய விஷயம்லாம் நடக்குது. இந்த போனிக்ஸ் பண்ணையில் வந்து, இந்த ஃபீனிக்ஸ் பண்ணையில் வந்து இந்த சிறைச்சாலைக்கு போன பெண்கள்லாம் இருக்காங்க பாருங்க, அந்த பெண்களுடைய குழந்தைகளை வச்சு இவர் பாதுகாக்கிறாரு. அவங்களுக்கு தமிழ் சொல்லித்தராரு அவர். அதுக்காக தமிழ் படிக்கிறார் அவர்.
காந்தியடிகள் ஒரு கரும்பலகை வச்சு அங்கே வந்து தமிழ் சொல்லித்தராரு. இது ஒரு பக்கம், இது வந்து தென்னாப்பிரிக்காவுடைய களம் இதுங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மலேசிய தமிழர்களுக்கு இந்தியா கடமைப்பட்டிருக்கிறது, இந்திய வரலாறு கடமைப்பட்டிருக்கிறதுன்னு சொன்னதுக்கு காரணம் இருக்குங்க. நான் அதிகமாக விரும்புகிற நாடு வந்து மலேசியா, பர்மா, இலங்கை தாங்க. மலேசியாவை நான் என்னுடைய ரெண்டாவது தாயகம் கூட சொல்லுவேன் நான். காரணம் வந்து வரலாறு முழுக்க மலேசியர்கள் நமக்கு செய்திருக்கிற அந்த அந்த தியாகம், உயிர் தியாகம், அது உலகத்தில் யாருமே செய்யலைங்க. இங்கேருந்து புலம்பெயர்ந்து போன எவ்வளவோ தமிழர்கள் இருக்காங்க, எவ்வளோ இந்தியர்கள் இருக்காங்க, யாருமே செய்யாத விஷயம் எடுக்கிறாங்க. நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அங்கேருந்து வரும்போது அவர் சிங்கப்பூர், அது ஒன்றுபட்ட மலேசியா, மலேயாவுக்குள்ளே தான் வராருங்க. அப்போ உள்ளே வந்தபோது நீங்கள் உங்கள் ரத்தத்தை எனக்கு தாருங்கள், நான் உங்களுக்கு சுதந்திரத்தை தருகிறேன்னு சொல்கிறார். அப்போ உடனடியாக வீட்டுக்கு 2 பேர் 3 பேர் பிள்ளைங்க இருக்கவங்க உடனே 2 பிள்ளைங்களை அனுப்பிச்சு வைக்கிறாங்க. ஆண்களும் பெண்களும் முதல் பெண் படை வந்து உலகத்திலேயே இந்திய தேசிய இராணுவத்தில் பெண்கள் படை தமிழர் படை தான். அதுக்கும் லட்சுமி சாமிநாதன் சொல்லிட்டு அவங்க தான் கேப்டன் லட்சுமி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தான் தலைமைங்க, தமிழருங்க தான் அவங்க. அதில் இருந்தவங்க கேப்டன் ஜானகி தேவர், அவங்க எல்லாம் அதுக்குள்ளே இருந்தவங்க. பூபாலன் அப்படின்னு சொல்லி பூபாலசிங்கம்னு அப்படி அவங்க இலங்கை ஈழத்தமிழர்கள். ஆனால் அங்கே போய் இந்த இந்திய தேசிய இராணுவ படையில் சேர்ந்தாங்க. பெண்கள் நிறைய பெண்கள், பெரும்பாலும் பெண்கள் வந்து பெரும்பாலும் எதை இழந்தா இழப்பாங்க, இந்த தலைமுடியை வெட்ட சொன்னால் வெட்ட மாட்டாங்க. இப்போ ரொம்ப நாகரிகமாக இருக்கக்கூடியவங்க வந்து வெட்டிக்கிறாங்க எல்லாத்தையும். அப்போ பெண்கள் வெட்டவே மாட்டாங்க. முடி விழுந்து கீழே அப்படி சுருண்டு அப்படி வீட்டுக்குள்ள அப்படி ஓடிச்சுன்னா அப்படியே ஐயோ என் முடி விழுந்துச்சேன்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த படையில சேர்றதுக்காக என்ன பண்ணாங்க, முடியை கத்தரிச்சிடறாங்க எல்லாரும். கத்தரிச்சு கூந்தலை கத்தரிச்சுட்டு தோளில் துப்பாக்கி ஏந்திக்கிட்டு அவங்களும் வீட்டு வேலையை தவிர எதுவும் தெரியாதுங்க. அவர்கள் வந்து நான் பள்ளிக்கூடம் படிக்கிறவங்க, இது படிக்கிறவங்க, எல்லாமே இல்லை வீட்டு வேலை செய்கிறவங்க, பயிற்சி எடுக்கிறாங்க. முதல் பெண் இராணுவம் அதாங்க. 1000 கிலோமீட்டர் நடந்து வராங்க. பர்மா எல்லைக்கு வந்து மணிப்பூர் வராங்க, நாகாலாந்து உள்ள வராங்க, அசாம்குள்ளே போகிறாங்க. இந்திய தேசிய கொடியை அங்கே 44 45 கீழே மண்ணில் ஊன்றுறாங்க. மலேசியா, சிங்கப்பூர், அங்கிருந்து தாய்லாந்து, தாய்லாந்துலேருந்து பர்மா, பர்மாலேருந்து இந்தியா, பெரும் பகுதிங்க 1000 சொச்சம் கிலோ. பர்மாலேருந்து இந்தியா 1000 கிலோமீட்டர். மலேசியாலேருந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா பல்லாயிரம், கிட்டத்தட்ட 1000 2000 கிலோமீட்டர். அப்போ எதுக்கு வராங்கன்னா இந்தியாவுக்கு விடுதலை வாங்குறதுக்காக. அவங்க இந்தியாவே பார்த்தது, அவங்க மூதாதையர்களுடைய நாடு தான் அவங்க. அவங்க தான் ஜெய்ஹிந்த் ஜெய்ஹிந்த் என்று சொல்லுவோமே, அணுகுண்டின் தலை மீது விழுந்தாலும் அஞ்ச மாட்டோம், ஜெய்ஹிந்த் ஜெய்ஹிந்த் சொல்லுவோமே அப்படி சொல்லுவோம். அதுதான் அந்த பாட்டு. டெல்லி செலோன்றது ஒரு பெரிய அந்த நேரத்தில் இந்திய தேசிய இராணுவத்துடைய முழக்கத்தில் ரொம்ப டெல்லி செலோ அப்படின்றது பெரிய இதுங்க. அதை இவங்க பாட்டாக பாடுறாங்க. டெல்லிக்கு செல்வோமே புது டெல்லிக்கு செல்வோமே அப்படின்னு பாட்டு பாடிக்கிட்டே வராங்க. இது ஒரு பெரிய ஒரு வரலாறுங்க. அவங்க பல ஆயிரம் பேர் இறந்து போகிறாங்க, பல ஆயிரம் பேர் இறந்து போகிறாங்க இந்த இதில். இந்தியாவில் வேற யாருமே இது செய்யலைங்க. நேதாஜியுடைய படையில இருந்த 90% பேர் வந்து தமிழர்கள் தான்.
அப்படியா?
90% பேர் தமிழர்கள் தான். அவர் ஒரு பெங்காலியாக இருக்கலாம், ஆனால் அவருடைய படையில இருந்த தளபதிகளில் வந்து பெங்காலிகள் இருந்தாங்க, ஆனால் தமிழர்கள் தாங்க. ஆனால் தான் கர்னல் லோகநாதனை வந்து அவர் முதல் கவர்னராக்குறார் அந்தமான தீவை பிடிச்சிட்டு.
அந்தமான் தீவில் வந்து குடலை முதல்ல கொடி ஏற்றுறது யாருன்னு கேட்டால் நேதாஜி சொல்கிறார், நீங்கள் கொடி ஏற்றுங்கன்னு சொல்கிறாரு. லோகநாதனை, கேப்டன் லோகநாதனை சொல்கிறாரு, கர்னல் லோகநாதன் சொல்கிறார். இப்போ தமிழ் தான் கொடி ஏற்றுனாங்க. முதல் சுதந்திர கொடி பறந்தது நமக்கு வந்து இங்கே தான், அந்தமானில் தாங்க. சுதந்திர இந்தியாவில், நமக்கு சுதந்திர இந்தியாவில், பிரிட்டிஷ் இந்தியாவில். அப்போ அந்த வந்து கொடியை வந்து உள்ளே நடுறதும் யாருன்னு கேட்டிங்கன்னா, இந்திய எல்லைக்குள்ளே வந்து பசி, பயங்கர பசி, மாத்திரை இல்லை, மருந்து இல்லை, அடிபட்டு காயம், பசியில் காஞ்ச இலையை தின்னுட்டு ஐராவதி நதி தண்ணி அடுத்து குடிச்சிட்டு பாம்பு, பெரிய பெரிய பாம்புங்க, அது உள்ள அனகொண்டா மாதிரியான பாம்புகள், அதெல்லாம் இப்போ உலக தமிழரை கொல்லுதுங்க. ஆனால் அதையும் போராடி எடுத்து இந்த பெண்களும் ஆண்களும் சேரு, மழை சேருங்க, சேரில் உழுந்து எழுந்து அதை கேட்பாங்க, போர் இன்னைக்கு போர்னா போருக்கு உள்ள போகும்போது கேட்பாங்க, நீ சாப்பிட்டியா கேட்பாங்க. சாப்பிட்டேன். அவங்க தெரியும் அந்த கேப்டனுக்கு, கேப்டன் தில்லான்னு சொல்லிட்டு இந்த படையில் இருந்தவர் கடைசியில் செங்கோட்டையில் வந்து இந்த ஐஎன்ஏ மேலே விசாரணை நடத்தும் போது அவரை எங்க விசாரணை பண்ணுறாங்க, கேப்டன் தில்லான். அப்போ அவர் சொல்கிறாரு, தமிழ் இந்திய தேசிய இராணுவ படையுடைய ஆன்மா யார் என்று சொன்னால் தமிழர்கள் தான், நேதாஜி அல்ல. நேதாஜியுடைய பெயருக்காக அவர்கள் இந்த நேதாஜி இந்தியாவுக்கு விடுதலை வாங்கி தருவான் பார்க்காத நாட்டுக்காக அவர்கள் போராடினார்கள். அதில் பல பேர் தூக்கு மேடையில் தொங்குனாங்க. இதில் டெல்லியில் இதில் வந்து தொங்குனாங்க.
தூக்கு தண்டனை.
ஆமாம் ஆமாம், நிறைய பேர் தொங்குனாங்க. அது மாதிரி இந்திய சுதந்திரத்துடைய வரலாற்று நீங்கள் அங்கிருந்து எழுதணும். 1801 மருதுபாண்டிய சகோதரர்கள் மலைக்கோட்டை வாசலில் போர் பிரகடனம் பண்ணுறாங்க, ஜம்புத்தீவு பிரகடனம் பேருங்க அது. அப்படி அந்த அந்த இதில் வந்த பிறகு அந்த அந்த இதில் அவங்க எல்லாரும் தூக்கு போட்டுட்டு அந்த சின்ன மருதோட பையன் துரைசாமின்னு ஒரு 15 வயசு பையன், அவங்களோட சேர்த்து 72 பேரை கப்பலில் ஏற்றி கொண்டு போய் பினாங்கு தீவில் போட்டாங்க. மிச்சம் பேர் கொண்டு போய் பெங்களூர்னு சொல்லப்படுகின்ற அந்த இந்தோனேஷியாவில் தீவில் கொண்டு போய் போட்டுறாங்க. நிறைய பேர் இறந்து போயிடுறாங்க. அந்த 15 வயசு பையன் கிட்டத்தட்ட 15 வருஷம் கழிச்சு உன்னை யார் கொண்டு போய் விட்டாங்களோ அவனை திருப்பி பார்க்குறாங்க. ஒரு பெரிய வரலாறு இது எல்லாமே. அப்போ இதெல்லாமே இந்தியாவுடைய விடுதலைக்காக தமிழர்களுடைய போராட்டம் இருக்கு பாருங்க.
அதுல மலேசிய தமிழர்களோட பங்கு பெரிய.
மலேசியா தமிழருடைய பங்கு பெரும் பங்கு. காந்தியை, அகிம்சை ஏந்திய காந்தியை தயாரித்தவர்கள் தமிழர்கள், ஆயுதம் ஏந்திய நேதாஜியை தயாரித்தவர்கள் தமிழர்கள்.